சொந்தம் எது சொந்தம்?
Yes,
Good morning madam. நான் சங்கர் சில்க்ஸ்லேருந்து வரேன். நீங்கள் வாங்கின புடவைக்கு குலுக்கல் முறையில் கிஃப்ட் விழுந்திருக்கு. இந்தாங்க அந்த கிஃப்ட் செக்கு.
நான் புடவை எதுவும் வாங்கலையே.
என்ன மேடம் சொல்கிறீங்க? 20,000 ரூபா மதிப்புள்ள புடவை வாங்கியிருக்கீங்க. நான் தப்பான அட்ரஸுக்கு வருவேனா? எங்கள் லெட்ஜரில் உங்கள் அட்ரஸ் சரியாக இருக்குது மேடம். இந்தாங்க, இதில் ஒரு கையெழுத்து போடுங்க. இந்தாங்க மேடம். இதை தினேஷ் அன்கோலை கொடுத்தா அவங்க 30,000 ரூபா மதிப்புள்ள பொருளை பரிசாக கொடுப்பாங்க. மேடம், வர தீபாவளிக்கு இன்னும் பிரமாதமான பரிசுகளை அனௌன்ஸ் பண்ண போகிறோம். மேடம், உங்கள் தீபாவளி பர்ச்சேஸ் எல்லாம் எங்கள் கடையிலே இருக்கட்டும் மேடம்.
ஓகே, அதனால என்ன?
Thank you.
ம், எனக்கு தெரியாம எதுக்கு புடவை வாங்கினாரு?
ஹலோ,
என்னங்க, நான் சபிதா பேசுறேன்.
என்ன சபிதா, ஆச்சரியமா இருக்கு, ஒர்க்கிங் ஹவர்ஸ்ல ஃபோன் பண்ண மாட்டியே.
போன வாரம் சங்கர் சில்க்ஸ் போயிருந்தீங்களா? ஹலோ, என்ன பதிலே காணோம்?
என்ன கேட்ட?
போன வாரம் சங்கர் சில்க்ஸ்ல ஒரு பட்டுப்புடவை வாங்கியிருக்கீங்க. அதுக்கு குலுக்கல் முறையில ஒரு பிரைஸ் விழுந்ததா அந்த கடைக்காரன் வந்து ஒரு கூப்பன் கொடுத்துட்டு போனா.
அது அது வந்து நம்ம ஆடிட்டர் இருக்கார்ல, அவர் பொண்ணு கல்யாணத்துக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக வாங்கினேன். அதுக்கு தான் ப்ரைஸ் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். சாரி, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
நான் என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். சரி, நீங்க லஞ்சுக்கு வருவீங்கல்ல?
கரெக்டாக 1:30க்கு வீட்டில் இருப்பேன் சபிதா.
Thank you. Yes, come in.
வாங்க ஆடிட்டர் சார்.
எப்படிமா இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன், உட்காருங்க.
Thank you. Karthik இல்லையா?
இல்லையே, அவர் ஆஃபீஸ் போயிருக்காரே.
என்ன வீட்டுக்கு வர சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தாரே.
நீங்க சொல்லியிருந்தா அவர் மறந்துருக்க மாட்டாரே சார்.
ஆஃபீஸில் ஏகப்பட்ட வேலை, அந்த டென்ஷன் ஒரு வேளை மறந்துருப்பாருன்னுவோ. இன்கம் டேக்ஸில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட ஃபைல்ஸ்லாம் வீட்டில் தான் இருக்குது. அதோட பிஸ்னஸ் சம்மந்தமாக சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி கிளியர் பண்ணணும்னு நினச்சேன். அதான் வீட்டிலே மீட் பண்ணலான்னு டிசைட் பண்ணேன். ஓகே, சாயந்தரம் வந்து பார்க்குறேன்.
சாரி சார், உங்க டாட்டரோட மேரேஜுக்கு என்னால வர முடியல. எப்படி நல்லா நடந்ததா?
கல்யாணம் எல்லாம் நல்லபடியாக தான் நடந்தது. ஆனால் உன் மேலேயும் கார்த்திக் மேலேயும் தான் ரொம்ப கோவம். ஏமா, உங்கள் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தராவது கல்யாணத்துக்கு வந்துருக்கலாம் இல்லையா? என் பொண்ணு ரொம்ப எதிர்பார்த்து ஏமாந்து போயிட்டாமா.
இல்ல சார், அவர் மேரேஜுக்கு வந்து பிரசன்ட் பண்ணினாரே.
கார்த்திக்கு பிஸ்னஸ் டென்ஷன், வேற ஏதாவது கல்யாணத்துக்கு போயிட்டு வந்திருப்பார். அதை விடுமா, இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணி கிளியர் பண்ணாதான் ஃபைலெல்லாம் நாளைக்கு மூவ் பண்ண முடியும். ஆகையினால சாயந்தரம் வந்து பார்க்குறேன்னு சொல்லு. வரட்டுமா?
Okay sir.
ஐயய்யே, சே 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 சே, எல்லாரும் போனதுக்கப்புறம் கூட எவன் தொந்தரவு பண்ணுறான்? ஹலோ,
ஹலோ, யார் பேசுறது?
உங்களுக்கு யார் வேணும்?
பேசிட்டு இருக்கிற நீ யாருன்னு தெரிஞ்சா போதும்.
முதலாளிக்கு வேண்டப்பட்ட பொண்ணு போல் இருக்கு. ம் மேடம், நான் ஆஃபீஸ் பியூன் பேசுகிறேன். நீங்கள் யாரு?
என் பேர் சபிதா. நீ வேலை செய்யற கம்பெனியோட முதலாளி.
அம்மா நீங்களா? நான் யாரோன்னு நினச்சிட்டு பேசிட்டேம்மா, மன்னிச்சிடுங்கம்மா.
யாரோவா இருந்தா மரியாதை இல்லாம கேள்வி கேப்பியா?
என்னை மன்னிச்சிருமா, இனிமே அது மாதிரி பேச மாட்டேம்மா.
அவர் இருக்காரா?
இல்லைங்கம்மா, எப்பவுமே அவர் 6 மணிக்கு கிளம்பி போயிடுவாருமா.
ஆபீஸ்ல வேற யார் இருக்கா?
யாரும் இல்லைம்மா, எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க.
சரி, நம்ம ஆபீஸ்ல புது பொண்ணு ஏதாவது வேலைக்கு சேர்ந்திருக்கா?
அம்மா அது வந்து,
நம்ம ஆபீஸ்ல புதுசா ஏதாவது ஒரு பொண்ணு வேலைக்கு சேர்ந்திருக்காளான்னு கேட்டேன்.
ஆமாம்மா, அர்ச்சனான்னு ஒரு டைப்பிஸ்ட் வேலை செய்கிறாங்க.
ரொம்ப அழகா இருப்பாளோ?
அம்மா ஏம்மா அதெல்லாம் கேட்குறீங்க?
இத பார், நான் கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. சாரா அந்த பொண்ணு ஒன்னா வெளியில போவாங்களா?
ஓ போவாங்களே.
தினமும் வெளியில போவாங்களா?
ஆமாம்மா.
அவளோட அட்ரஸ் தெரியுமா? சொல்லு.
அது வந்துமா,
அந்தோனி, நீ தெரிஞ்சு சொல்லனா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியும்ல?
அம்மா அவங்க உண்மையான அட்ரஸ் யாருக்குமே தெரியாது. ஒரு நாள் நான் பாண்டி பஜாரில் அவங்க வெயிட் தூக்கிட்டு போகிறத பார்த்துட்டு ஹெல்ப்புக்காக வீடு வரைக்கும் போனேன். அவங்க வீடு எனக்கு நல்லா தெரியுமா. ஆனால் வீட்டை யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்கம்மா.
என்கிட்ட சொல்லலாம், தப்பில்ல. நீ ஆபீஸை பூட்டிட்டு ரோட் கார்னர்ல இரு, நான் உடனே வரேன்.
சரிங்கம்மா.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க அர்ச்சனாங்கிறது நான் தான். நீங்க? நான் கார்த்திகோட ஒய்ஃப்.
மேடம், நீங்க எங்க வீட்டுக்கு
நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
உள்ள வாங்களேன்.
பரவாயில்ல, இங்கே பேசலாம்.
சொல்லுங்க.
இது பாரு, என் ஹஸ்பண்ட் உனக்கு 20,000த்துல பட்டுப்புடவை வாங்கி கொடுத்துருக்காரு. எல்லா விவரமும் எனக்கு தெரியும். அவரை விட்டுரு, இல்ல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. உன்ன மாதிரி நானும் ஒரு பொண்ணு தானே. அடுத்தவங்க வாழ்க்கை கெடுக்கிறதுக்கு உனக்கு எப்படி மனசு வருது?
ஒரு நிமிஷம் மேடம். இந்தாங்க மேடம், உங்க ஆஃபீஸில் இருக்கிற என் டிராயரோட சாவி. உங்க ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த அத்தனை பொருளுமே அதில் தான் இருக்கு. சாரி மேடம், என்ன பார்க்குறீங்க? இது என் சம்பளத்தில் வாங்கின புடவை. நீங்க நினைக்கிற மாதிரி நான் தப்பானவ இல்லை. மேடம், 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 உங்களுக்கு முன்னாடியே Akila வந்துட்டு போனாங்க.
Akila இங்க வந்தாளா? எப்ப வந்தா? எதுக்கு வந்தா?
உள்ள வாங்க சொல்றேன்.
உங்க முதலாளி கார்த்திக் என்னோட அண்ணன். அவர் என் அண்ணன்ற விஷயம் என் அண்ணிக்கு தெரியாது. நீ அனாவசியமா கார்த்திகோட வாழ்க்கையில விளையாண்டுட்டு இருக்க.
நீ நினைக்கிற மாதிரி நான் தப்பான பொண்ணு இல்லை Akila.
அம்மா, அம்மா, வந்தவங்களுக்கு காப்பி கொடுத்தியா அம்மா?
எங்க அப்பா பக்கவாதம் வந்து ஊனமாயிட்டாரு.
அக்கா, யாருக்கா வந்திருக்கிறது? குரல் புதுசா இருக்கு.
என் பேர் Akila.
ஹலோ, நான் கீதா.
சரி, உள்ள போமா.
ஐயோ பாத்து.
இல்ல, அவளுக்கு எல்லா இடமும் அத்துப்படி, இடிச்சுக்காம போயிடுவா. நீங்க உட்காருங்க.
பார்த்து போடி. இந்தாம்மா காஃபி சாப்பிடு.
இல்லைங்க, எனக்கு காஃபிலாம் வேண்டாம்.
அப்பா மனசு வேதனைப்படும். ப்ளீஸ் காஃபி சாப்பிடுங்க.
எங்க வீட்ல காஃபி தைரியமா சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஊனமான அப்பா இந்த ஹால்லேயே வாழ்ந்துட்டு இருக்காரு. கண் பார்வை இல்லாத தங்கச்சிய நான் தான் கரை சேர்க்கணும். அம்மாவோ ஒரு ஹார்ட் பேஷண்ட். எல்லாருமே என்ன தான் நம்பியிருக்காங்க. என் ஒருத்தி வருமானத்துல தான் இந்த குடும்பமே நடந்துட்டு இருக்கு. சத்தியமா சொல்றேன், நான் தப்பானவ கிடையாது. ஆமா அகிலா, கார்த்திக் எனக்கு பட்டுப்புடவை, வாட்சு, தங்கச்செயின் இதெல்லாம் எனக்கு நிறைய கொடுத்துருக்காரு. கொடுத்ததெல்லாம் என் உடம்புக்கு ஆசைப்பட்டு தான் கொடுத்தாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவர் கொடுத்த பொருளை எல்லாம் மூஞ்சில விட்டு எறிஞ்சிருந்தேன்னா அடுத்த நிமிஷமே என் வேலை போயிருக்கும். என் குடும்பமே பட்னியில செத்து போயிருக்கும். இப்போ கூட எல்லா பொருளையும் வீட்டுக்கு எடுத்துட்டு வரல, ஆஃபீஸ் ட்ராயர்ல தான் வச்சிருக்கேன். அவர் கொடுத்த பொருளெல்லாம் வாங்கினதுனால நான் எல்லாத்துக்குமே சம்மதிச்சிட்டேன்னு அர்த்தம் இல்லை. அவரோட ஹோட்டல் பார்க் போகிறதுனால நான் கற்பழக்க தயாராக இருக்கேன்னு அர்த்தம் கிடையாது. எங்களை மாதிரி மிடில் கிளாஸில் இந்த மாதிரி குடும்ப சூழ்நிலை இருக்கிறவங்க மேலதிகாரி கிட்ட இந்த கொடுமைக்கு ஆளாக வேண்டியிருக்கு. என்ன மாதிரி எத்தனையோ பொண்ணுங்க வெளியே சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே போட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கொடுமை எல்லா இடத்துலையும் நடந்துட்டு தான் இருக்கு. இதை மாற்றவே முடியாது. தரமான குடும்பத்துல பிறந்த எந்த பொண்ணுமே எந்த ஆம்பளையும் தப்பான வழியில கொண்டு போகவே மாட்டாங்க. எல்லாம் தலையெழுத்து. அதனால தான் இந்த மாதிரி கொடுமைக்கு ஆளாக வேண்டியிருக்கு. இந்த பிரச்சனைக்காகத்தான் 5 கம்பெனி மாறியிருக்கேன் அகிலா. ஓகே, இப்போ 6வது கம்பெனி தேடி போறேன். ஆனா என்னால் உங்க அண்ணனுடைய வாழ்க்கை கெட்டு போயிடும் நீ பயப்படவே வேண்டாம். நீங்களும் உங்க ஹஸ்பண்டும் சந்தோஷமா இருக்கணும்னு அகிலா ரொம்ப ஆசைப்பட்டா. ஆனா உங்க வீட்டுக்காரு அகிலா தான் வீட்டு வேலைக்காரி, நகையை திருடிட்டா, அதனால வேலையை விட்டு எடுத்துட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆஃபீஸ் வரைக்கும் போய் அட்வைஸ் பண்ண ஒருத்திக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா? கவலைப்படாதீங்க, நீங்க நினைக்கிற மாதிரி உங்க வாழ்க்கையில எந்த கெடுதலுமே நடக்காது.
எங்களுக்காகவும் எங்களை வாழ வைக்கிறதுக்காகவும் என் மக அர்ச்சனா எல்லா ஆசையும் திறந்துட்டாம்மா. கல்யாணம் பண்ணிக்கிறது, குழந்தை பெற்றுக்கிறது, அந்த மாதிரி எந்த ஆசையும் மனசில் இல்லை. எந்த நேரத்துலையும் என் மக அர்ச்சனா சபலப்பட மாட்டாம்மா.
Akila, Akila,
யாரு? ஆ, வாங்க. என்னாச்சு? ஏன் அழறீங்க? என்னாச்சுங்க? சரி உட்காருங்க, முதல்ல உட்காருங்க. என்ன பிரச்சனை?
என்னாச்சுமா?
எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. அவசரப்பட்டு நான் என்னென்னமோ பேசிட்டேன். அகிலா ப்ளீஸ், என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு.
மன்னிக்கிற அளவுக்கு நீங்க என்ன தப்பு பண்ணீங்க?
எனக்கு எல்லா விவரமும் தெரிஞ்சிடுச்சு அகிலா. நீ என் ஹஸ்பண்டோட தங்கச்சி. அத்தை, மாமா, பவானி, சிவா, இப்படி எத்தனை உறவுகள் இருந்தோம் இந்த மெட்ராஸ்ல கார்த்திக் என்ன அனாத மாதிரி வாழ வச்சுட்டாரு.
இதெல்லாம் உனக்கு எப்படிமா தெரியும்?
நீங்க எதுவும் பேசாதீங்க அத்தை. நான் தான் உங்க மருமகன்னு அகிலாக்கும் உங்களுக்கும் தெரிஞ்சோம். யாரோ மாதிரி இல்ல ட்ரீட் பண்ணீங்க.
அதான் இப்ப தெரிஞ்சிருச்சுல்ல, வருத்தப்படாதீங்க.
இப்படி ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்துட்டு கார்த்திக் மட்டும் ஏன் இத்தனை தப்பு பண்றாருன்னு தெரியல.
பணம்மா, பணம் அவன் கண்ணை மறைச்சிருச்சு. பணத்துக்காக பாசத்தையே வித்தவமா அவன். அதனால தான் நான் அவனை எப்போ தலைமுழுகிட்டேன்.
இங்க பாருங்க, அண்ணன் நல்லவர் தான். அவரை கொஞ்சம் கொஞ்சமா திருத்திடலான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அதுக்கு வாய்ப்பு இருக்கா அகிலா? அவரை பத்தி உண்மை தெரிஞ்சதும் என்னால ஜீரணிக்கவே முடியல. ஆனா நீ என் வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக அவர் ஆபீஸ் படியேறி அட்வைஸ் பண்ணிருக்க. அவர் அர்ச்சனா கிட்ட உன்னை போய் வேலைக்காரின்னு சொல்லிட்டாரு. நானும் உண்மை தெரியாம உனக்கு 5000 கொடுத்து உன்னை அவமானப்படுத்திட்டேன் அகிலா. என்ன மன்னிச்சிடு.
உண்மை தெரிஞ்சா நீங்க இதை எப்படி எடுத்துப்பீங்களோன்னு பயந்துதான் நான் சொல்லல. என்னமோ நடந்தது நடந்து போச்சு. எங்க அண்ணன்றதுக்காக அவர் செஞ்ச தப்புகளை நியாயப்படுத்த நான் விரும்பல. உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் குற்றவாளி தான். ஆனா அவரை மாத்த முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எந்த சூழ்நிலையிலையும் அவரை விட்டு விலக மாட்டேன் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டது, அவமானப்பட்டதெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான். ப்ளீஸ் அவரை விட்டு பிரிஞ்சிடாதீங்க.
நாங்க பிரிய மாட்டோம் அகிலா. அவர் எவ்வளவு கெட்டவரா இருந்தாலும் நான் மனப்பூர்வமா நேசிச்சேன், நேசிக்கிறேன். ஏன்னா அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மாமா, நீங்களும் அத்தை கூட சேர்ந்து நில்லுங்க. நீங்க ரெண்டு பேரையும் நான் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
தீர்க்க சுமங்கலி பவ.
வணக்கம்மா.
வா அந்தோனி, என்ன கையில பேக்கெட்டோட வந்திருக்க? சார் ஏதாவது கொடுத்து அனுப்புனாரா?
சார் கொடுத்து அனுப்பல மேடம், அர்ச்சனா மேடம் கொடுக்க சொன்னாங்க. இதில் சார் அர்ச்சனா மேடத்துக்கு வாங்கி கொடுத்த பட்டுப்புடவை, செயின், வாட்ச் எல்லாமே இருக்குமா. இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. இந்தாங்க. அர்ச்சனா அம்மா வேலையை ராஜினாமா பண்ணிட்டாங்க. ராஜினாமா கடிதத்தை கொரியர் சர்வீஸில் அனுப்பிச்சிருக்காங்க. இதையெல்லாம் உங்ககிட்ட ஒப்படைக்க சொன்னாங்க. உங்களுக்கு கூட ஒரு லெட்டர் எழுதி உள்ளே வச்சுருக்காங்க.
சரி, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா, தயவுசெய்து ஐயா கிட்ட என்னை காமிச்சு கொடுத்துறாங்கம்மா. தெரிஞ்சா என் வேலையே போயிருமா.
நான் சொல்ல மாட்டேன், நீ போ.
ரொம்ப தேங்க்ஸ்மா, நான் வரேம்மா.
வணக்கம்.
வணக்கம்.
வாங்க வாங்க.
ஈஸ்வரா, வீட்டில் மாப்பிள்ளை இல்லைங்களா?
இருக்காங்களே, இதோ கூப்பிடுறேன். மணி, லலிதா, இங்க வாங்க, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
என்ன ஆஃபீஸ் போகலையா?
போகணும். நேற்று சாயந்தரம் வரும்போதே 1 hour permission வாங்கிட்டு தான் வந்தேன்.
வாங்க மாமா, வாங்க அத்தை. அகிலா வரல?
அகிலா வரேன்னு தான் சொன்னா. வீட்டில் யாரும் இல்லை, அதுதான் விட்டுட்டு வந்துட்டோம்.
லலிதா, உன்னை பார்க்க தான் வந்திருக்கோம். இப்படி வந்து உக்கார்.
பரவாயில்ல, நான் நிற்கிறேன்.
லலிதா, இங்க இருக்கிற அத்தனை பேருமே உன் மேல அக்கறை உள்ளவங்க தான். என்ன பிரச்சனைன்னு சொல்லுமா, நாங்க தீர்த்து வைக்கிறோம்.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனை இல்லாமல அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? அனாவசியமா மாப்பிள்ளை கூட சண்டை போட்டு அவர் நிம்மதியும் கெடுத்துக்கிட்டு ஏம்மா உன் பேரையும் கெடுத்துக்கிற? நேற்றுக்கு அண்ணி வந்து சொன்னதுல இருந்து எங்க மனசே சரியில்லை. நம்மக்கிட்ட காசு பணம் இல்லாம இருக்கலாம், மானத்தோடவும் மரியாதையோடவும் வாழ்ந்துட்டு இருக்கோமா. அந்த பண்புக்கு மதிப்பு கொடுத்துதான் நம்மக்கிட்ட எதையும் பெருசா எதிர்பார்க்காம உன்னை தன்னோட மருமகளா ஏத்துக்கிட்டாங்க. இதையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருமா.
நிறுத்துங்க, என்ன சும்மா பேசிட்டே இருக்கீங்க? ஆசையா மகளை பார்க்க வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன். அவ்வளவு தூரத்துல இருந்து பஞ்சாயத்து பண்ணவா வந்திருக்கீங்க?
ஆமாம்மா, பஞ்சாயத்து பண்ண தான் வந்திருக்கோம். நாங்கள் எல்லாரும் பேசி சமாதானப்படுத்தலைன்னா உங்க கதி என்ன ஆகும் தெரியுமா? எங்களை விட அகிலா புண்ணியம் கட்டிக்கிட்டா. மாப்பிள்ளை எடுத்த முடிவுபடி நடந்தால் உன் நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாரு.
என்னை அவமானப்படுத்தணும்னே முடிவு பண்ணிருக்கீங்களா? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள 1000 பிரச்சனை வரும். ஆனா நமக்குள்ள இருக்கிற சண்டை உங்க அம்மானால எங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சு போச்சு. நாளைக்கு இப்படியே போச்சுன்னா ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். இன்னைக்கு அப்பா அம்மா வந்து அட்வைஸ் பண்ண மாதிரி ஊர்ல இருக்கிறவங்களும் உன் பொண்டாட்டி வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு அது பரவாயில்லையா? பேசாம உங்க அம்மாவுக்கு ஒரு டண்டோரை வாங்கி கொடுங்க.